அடுத்ததாக நூல் வெளியிடும் நிகழ்வு இப்பொழுது நடைபெற இருக்கிறது. நமது நூலு திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்கள், சீர்மிகு பழ நெடுமாறன் அவர்கள் எழுதிய Tamil மொழி தலைவர் திருநாவுக்கரசர் என்ற நூல் இப்பொழுது வெளியிடப்பட இருக்கிறது. அதனை வெளியிடுபவர் நீதி அரசர் திரு we. Sivagnanam அவர்கள். அதனை பெற்றுக்கொள்வதற்காக இலங்கை திரு ஜெயராஜ் அவர்கள், கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்கள், உங்களது உற்சாகமான கரவொலியை தந்து நமது தமிழர் தலைவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்களினுடைய இந்த Tamil மொழி தலைவர் திருநாவுக்கரசனுடைய நூல் வெளியிடக்கூடிய இந்த சிறப்பு நிகழ்வு இப்பொழுது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதனை நாம் உற்சாகத்தோடு வரவேற்று அவரை ஊக்குவிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது Tamil மொழி தலைவர் திருநாவுக்கரசர் என்ற நூல் இப்பொழுது வெளியிடப்படுகிறது. We. Sivagnanam ஐயா அவர்கள் வெளியிட, இலங்கை கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்கள் பெற்றுக்கொள்ள அருமையானதொரு நிகழ்வு இங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செல்வன் சிவ நாகராஜன் அவர்கள் எழுதியுள்ள my 7 favourite forms of Lord Shiva எனக்கூடிய அருமையானதொரு நூல். 10 வயது தான் ஆகிறது அவர் சொன்னது போல, அதற்குள் அவரினுடைய மூன்றாவது நூல் என்று சிறப்பிக்கக்கூடிய வகையிலே 10 வயதிலே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் நமது சைவ சபையினுடைய முன்னாள் தலைவர் அவரினுடைய மகள்வழி பேரன், நமது பேராசிரியர் நாகராஜன் அவர்களினுடைய பேரன் எத்தகைய சிறப்பு என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இவர் இன்டர்நேஷ்னல் லெவல் பன்னாட்டு அளவிலே கதை சொல்லும் போட்டியிலே வென்று அவருடைய அந்த கதையினை பதிப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நூலினை அவர்களேயே பெற்று அவர்கள் பதிப்பித்த சிறப்பிற்குரியவர். இதனை இப்பொழுது வெளியிடுபவர் நீதியரசர் திரு வி. சிவஞானம் அவர்கள், பெற்றுக்கொள்ளுபவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள். இந்த நிகழ்வினை தொடர்ந்து தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் உள்ள செந்தமிழ் கொற்றம் அரங்கில் இடம்பெற சித்தாந்த பேரறிஞர் திரு சீசு மணி அவர்களினுடைய ஓவியத்தை, சித்தாந்த பேரறிஞர் சீசு மணி அவர்களினுடைய ஓவியத்தை திரு பழ நெடுமாறன் அவர்களிடம் சபையினர் இப்பொழுது ஒப்படைக்கக்கூடிய நிகழ்வு அடுத்ததாக அரங்கேற இருக்கிறது.
தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் உள்ள செந்தமிழ் கொற்றம் அரங்கில் இடம்பெற சித்தாந்த பேரறிஞர் திரு சி.சு. மணி அவர்களினுடைய ஓவியம். இந்த அருமையானதொரு ஓவியத்தை anna நூற்றாண்டு நூலகத்திலே tamil அறிஞர்களினுடைய ஓவியத்தை வரைந்து சிறப்பு செய்யக்கூடிய சைவ சபையை சார்ந்த பொன் வள்ளி நாயகம் அவர்களினுடைய தூரிகை தந்த சிறப்பு என்பதை நான் இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அத்தகையதொரு ஓவியம் திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களிடம் சபையினர் இப்பொழுது அளித்து சிறப்பு செய்கிறார்கள். நிகழ்வினை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களை கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்வு. பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யும் விதமாக நமது தமிழ்மொழி தலைவர் திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு தருமை ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தர தம்பிரான் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு தருமை ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தரம் தம்பிரான் சுவாமிகள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். உற்சாகமான கரவொலி தாருங்கள். கரவொலி நம் உள்ளத்தை அழுத்தி கரவொலி எழுப்புகின்ற பொழுது ஆயுள் அதிகமாகும் என்பதுதான் மருத்துவம் சொல்லக்கூடியதொரு அற்புதமான ஒரு செய்தி. அதனைத் தொடர்ந்து நீதியரசர் திரு we. Sivagnanam அவர்களுக்கு தருமையாதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தர தம்பிரான் சுவாமிகள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கு சிறப்பு பேருரை ஆற்றுவதற்காக நமது செவிகளெல்லாம் காத்திருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்களுக்கு தருமை ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தர தம்பிரான் சுவாமிகள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து செல்வன் சி. சிவநாகராஜன் அவர்களுக்கு தருமை ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தர தம்பிரான் சுவாமிகள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். இங்கு வந்து சிறப்பு விருந்தினர்களை மதிதா இந்து பள்ளியின் சார்பாக இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வதற்காக இந்து அறங்காவலர் குழுவினுடைய செயலாளர் நமது செல்லையா அவர்கள் இங்கு வருகை தந்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். இப்பொழுது தமிழ்மொழி தலைவர் நமது பழ நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு, அதனைத் தொடர்ந்து நீதியரசர் திரு we. Sivagnanam ஐயா அவர்களுக்கு, அவர்களைத் தொடர்ந்து இலங்கை கம்பவாரிதி ஜெயராஜ் ஐயா அவர்களுக்கு, தொடர்ந்து செல்வன் சிவ நாகராஜன் அவர்களுக்கு.
தருமை ஆதீன ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தர தம்பிரான் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறது நமது பள்ளியினுடைய செயற்குழு உறுப்பினர்கள். சிவநாகராஜன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாலை அணிவித்து சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்விலே நமது தமிழ்மொழி தலைவர் திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ALS Lakshmanan ஐயா அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்வதற்கு முன்னதாக இப்பொழுது வள்ளி நாயகம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். சிறப்பு சொற்பொழிவு ஆற்றக்கூடியவர்களுக்கும் நூல் வெளியிட்டு நமக்கு சிறப்பிக்க செய்யக்கூடிய அந்த இருவருக்கும் நூல் வெளியிடக்கூடிய நமது பழ நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு சைவ சபையினுடைய முன்னாள் தலைவர் வள்ளிநாயகம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீமத் மீனாட்சி இலங்கை கம்பவாரிதி ஐயா அவர்களுக்கு இலங்கை கம்பவாரிதி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து நீதியரசர் வி. சிவஞானம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து 10 வயதிலேயே 3 நூல்களை எழுதி சிறப்பு செய்யக்கூடிய தனது பேரனுக்கு தாத்தாவின் கையால் கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிசு, அந்த நினைவு பரிசு. நன்றி. தொடர்ந்து மாலை அணிவிக்கக்கூடிய நிகழ்வு. மாலை அணிவித்து சிறப்பு செய்வதற்காக நாம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ALS Lakshmanan ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். tirunelveli முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ALS Lakshmanan அவர்கள் இப்பொழுது இலங்கை கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து நமது நீதியரசர் திரு வி. சிவஞானம் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து நமது செல்வன் சிவ நாகராஜன் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. இப்பொழுது நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு நமது தமிழர் தலைவர் திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு நெல்லையப்பர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் tirunelveli மதிதா இந்து கல்லூரியின் செயலாளர் திரு மு. செல்லையா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்ய இருக்கிறார். நெல்லையப்பர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மதிதா இந்து கல்லூரியினுடைய செயலாளர் திரு மு. செல்லையா அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யும் நிகழ்வு இப்பொழுது அரங்கேற இருக்கிறது. சிறப்பு செய்வதற்காக நமது நெல்லையப்பர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர், tirunelveli மதிதா இந்து கல்லூரியினுடைய செயலாளர் திரு மு. செல்லையா அவர்கள் இப்பொழுது மேடையில் இருக்கிறார். இதோ அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பு செய்வதற்காக இருக்கிறார். இப்பொழுது நமது தமிழ்மொழி தலைவர் திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து கம்பவாரிதி ஜெயராஜ் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து நீதியரசர் திரு we. Sivagnanam ஐயா அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து சிவநாகராஜன் அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி செல்லையா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. யார் யார்? இப்பொழுது இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்து நம்மையெல்லாம் சிறப்பிக்க காத்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு நமது சிவநாகராஜனினுடைய தந்தை பேராசிரியர், சைவத்தையும் தமிழையும் ஒருங்கே வளர்த்த சைவ நெறி தவறாமல் வாழ்ந்த சைவத்திரு நமது நாகராஜன் அவர்கள் பொன்னீலன், வாடிவாசல் போன்ற மிக அருமையான புத்தகங்களை எல்லாம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார். அதனை இப்பொழுது நமது வள்ளிநாயகம் அவர்களினுடைய பேரன் இப்பொழுது அந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு வழங்கி சிறப்பு செய்ய இருக்கிறார். ஒரு நூலாசிரியர் நூலாசிரியருக்கு கொடுக்கும், தந்தை மகனுக்காற்றும் உதவி என்று சொல்லுவார்களே, அதே போல மிக அற்புதமாக ஒரு நிகழ்வு. தந்தையினுடைய நூலினை மகன் தனது சிறப்பு விருந்தினர்களுக்கு அளிக்கக்கூடிய நிகழ்வு. தந்தையை போன்று இவனும் சாதித்து கொண்டே இருக்கிறான். உங்களது உற்சாகமான கரவொலியை கொடுத்து அவனை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
வெளியிடப்பட்ட நூல்கள் இரண்டும் 200 ரூபாய் மதிப்பு. ஆனால் இன்றைக்கு விழாப்பந்தலில் 125 ரூபாய்க்கு இரண்டு நூல்களும் கிடைக்கும். வாங்கி படித்து பயன்பெற அன்புடன் வேண்டுகிறேன்.
அரங்கிற்கு வெளியே அந்த நூல்கள் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. வேண்டியவர்கள் வாங்கி அதனை படித்து பயன்பெறலாம்.